அலைவரிசை சேனலுக்கு வருகை தரும் உங்களுக்கு எனது அன்பு வணக்கம். நான் ஆண்டன் பிரகாஷ். இது அலைவரிசை சேனலுடைய நான்காவது காணொளி. இந்த நான்காவது காணொளியில் என்னோட பொழுதுபோக்கு ஒன்றை பற்றி பேசலாம் அப்படின்னு இருக்கேன். என்னோட பொழுதுபோக்கு பிடித்த ஒரு ஆக்டிவிட்டி அப்படின்னா அது வந்து ஒட்டுண்ணி சந்தைகளுக்கு போகிறது. அது என்ன ஒட்டுண்ணி சந்தையா? அது எதுக்கு ஒட்டுண்ணியை போய் வாங்கணும், அதுலேருந்து நோயெல்லாம் வரும் அப்படின்லாம் வந்து உங்களுக்கு தோணலாம். எனக்கும் இந்த இந்த பேரை முதல்ல கேள்விப்பட்டப்போ கொஞ்சம் வியப்பாகவும் வித்தியாசமாகவும் லேசாக அதிர்ச்சியாகவும் கூட இருந்தது. அதனோட பேர் ஃப்ளீ மார்க்கெட். அப்போ ஃப்ளீன்னா நம்ம தமிழில் வந்து ஒட்டுண்ணி, தெருவில் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய நாய்கள் உள்ள இருக்கக்கூடிய அந்த அந்த பூச்சி, அப்புறம் ரொம்ப நாளாக பயன்படுத்தாத துணி துணிமணி துணிகள் இருந்ததுன்னா அதை திறந்து பார்த்தா அதுக்குள்ளே ஈரப்பதத்தினால இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பூச்சிகள், இதுக்கெல்லாம் பேர் தான் வந்து ஃப்ளீன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஃப்ளீ மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து ஃப்ளீயை விற்கிற மார்க்கெட் இல்லை. இதுக்குள்ள வரலாற்று பின்னணி என்னென்னா, இது வந்து தோன்றினது வந்து பதினெட்டாம் நூற்றாண்டோட கடைசியில் ஃப்ரான்ஸ் நாட்டில். ஃப்ரெஞ்சில் வந்து மெர்ஷே ஓப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, தாங்கள் பயன்படுத்தின பொருளை கொண்டு வந்து தெருவில் கொண்டு வந்து போட்டு அதை விற்று அதை வரக்கூடிய கன்சியூமர்ஸுக்கு வந்து அதை கொடுக்கக்கூடிய அந்த சின்ன குட்டி குட்டி திருச்சந்தைகள் அந்த அப்படி தான் அது வந்து முதல்ல தொடங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பல நாடுகள்லையும் வந்து பல பேர்கள் அழைக்கப்பட்டாலும் அமெரிக்காவில் இதுக்கு பேர் வந்து அதே பேர், ஃப்ரான்ஸில் என்ன பேர் வச்சுருக்காங்களோ அதே பேரை வந்து இங்கேயும் வச்சுருக்கிறாங்க. இந்த ஃப்ளீ மார்க்கெட்டில் வந்து நீங்கள் போனீங்கன்னா, என்னோட முதல் தடவை நான் போனப்போ என்னோட மனதில் வந்த வார்த்தை வந்து வரலாறு செரிமானமாகாமல் வாந்தி எடுத்தால் எப்படி இருக்கும், அது அது போல தான் வந்து அந்த மார்க்கெட் இருக்குது. அதில் வந்து பல்வேறு பொருட்கள் பல யுகங்கள்ல இருந்து வந்தது. சில சில பொருட்களை வந்து பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பொருட்கள் இன்னும் பயன்படுத்துகிற விதத்தில் இருக்கும். சில பொருட்கள் புராதனமாக இந்த ஆன்டிக் வின்டேஜ் வகையறால வரக்கூடிய அந்த மாதிரியான பழைய பொருட்களாக இருக்கலாம். அதை நான் பொதுவாக எதுவுமே வந்து வாங்குறதில்ல. ஆனால் எனக்கு அதை பா போய் அங்கே பார்த்து எது என்னவா இருக்கும், அது என்ன காலகட்டத்தில் இருக்கும், அதனோட பயனீடு என்னவா இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொழுதுபோக்கு ஆக்டிவிட்டி. சமீபத்தில் நான் போன போன வாரத்தில் போயிருந்த ஒரு ஃப்ளீ மார்க்கெட்டில் என்னோட நினைவலைகளை வந்து தட்டி விட்ட ரெ- ரெண்டு மூணு விஷயங்கள் உண்டு. அதில் ஒன்று வந்து Microsoft Trips G and G P S அப்படிங்கிற ஒரு ஒரு மென்பொருள், ஒரு சாஃப்ட்வேர் இருந்தது. நாங்கள் வந்து இந்த போன நூற்றாண்டோட கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நியூயார்க்லேருந்து கலிஃபோர்னியாவுக்கு காரில் டிரைவ் பண்ண வர வேண்டிய அவசியம். இது வந்து கூகுள் அப்போ வரல, அதனால் வந்து அந்த மேப்ஸ் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. யாஹூ இருந்தது, ஆனால் அது அவங்களோட மேப் வந்து அவ்வளோ ஒன்றும் அவ்வளோ பிரமாதமாக இல்லை. அப்புறம் ஒரு சின்ன ரெண்டு மூணு பேர் வந்து மேப் வச்சுருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் ஜிபிஎஸ் மூலமாக உள்ளது கிடையாது. அப்போ வர்றதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா, ஒன்று நீங்கள் வந்து கடையில் போய் ஒரு மேப்பை வாங்கி உங்களுக்கே தெரியணும், இந்த ரோட்டில் போய் இந்த எக்ஸிட் எடுத்தோம்னா நம்ம இப்படி போவோம், அந்த மாதிரியெல்லாம் தெரியும். இல்லைன்னா ட்ரிபிள் ஏ அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, ஏஏஏன்னு சொல்லுவாங்க. அந்த ஆர்கனைசேஷன் வந்து அவங்களோட கஸ்டமர்ஸ் வந்து யாருன்னா இந்த கார் ரிப்பேர் பண்ணுறவங்க, ரோடு ஓரத்தில் வந்து ஹோட்டல்ஸ் ஐ மீன் ஸ்டே பண்ணுற லாட்ஜஸ் வச்சுருக்கிறவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களோட ஒரு ஒரு தொகுப்பு நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம் ட்ரிபிள் ஏ. அது ஒரு மெம்பர்ஷிப் நிறுவனம். அதனால் அவங்ககிட்ட வந்து நம்ம போ போய் கேட்டோம்னா ட்ரிப்டிக் அப்படின்னு தருவாங்க. அது வந்து ஒரு டைரி மாதிரி இருக்கும், ஒரு இருபது முப்பது பக்கம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு லாங்காக ட்ரைவ் பண்ணணுன்னா இந்த அது ஒவ்வொரு பக்கத்தையாக மாற்றி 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 ட்ரைவ் பண்ணி மூணு நாலு நாள் ஆகும் வந்து சேர்றதுக்கு. அப்படி தான் வந்து நாங்கள் வந்து சேர்ந்தோம். ஆனால் வந்த அந்த வருஷத்துலேயே வந்து கூகுள்ங்கிறது வந்துருச்சு. ஆனால் கூகுள் வந்து சர்ச் இன்ஜினாக மட்டும்தான் இருந்தது. அதை தொடர்ந்து மைக்ரோசாஃப்ட் சில முயற்சிகளை பண்ணிச்சுது, ஆப்பிள் சில முயற்சிகளை பண்ணுது. எனக்கு நன்றாக நினைவு இருக்குது, இந்த மைக்ரோசாஃப்ட் ட்ரிப்ஸ் அந்த சாஃப்ட்வேர் வந்து அந்த நேரத்தில் வந்து ப்ளூடூத் கிடையாது. ஆனால் ஜிபிஎஸ் டிவைஸை வச்சு நீங்கள் கம் நீங்கள் உங்களோட கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணி எங்கே போகணும் எங்கே போகணுங்கிறத பார்த்துட்டு அதை நீங்கள் பிரிண்ட் பண்ணி அதை உங்கள் கையில் எடுத்துக்கலாங்கிற மாதிரி ரொம்ப சாஃப்ட்வேர். அதுக்கப்புறம் பலரும் இதை முயற்சி பண்ணாலும் வந்து கூகுள் அந்த மேப் சாஃப்ட்வேரில் முன்னேறி ரொம்ப டாமினேட்டிங் இடத்துக்கு ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி எட்டில் ஆண்ட்ராய்டு வந்த பிறகு கேம் ஓவர் அப்படின்னு சொல்லிடலாம். கூகுள் தான் இன்றைக்கி வந்து ஒரு ஜெயண்ட்டாக இந்த இடத்த வந்து ஆக்கிரமிச்சிட்ருக்கு. இது போல் பொருட்கள் வந்து நம்மளோட நினைவலைகளை தட்டி கொடுக்கலாம். எயிட் ட்ராக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ டிவைசஸை பார்த்தேன். அது எனக்கு அனுபவமே இல்லை. உடனே கூகுளில் போய் அதை சர்ச் பண்ணால் அது வந்து என்ன அப்படின்னா, அது கேசட், ஆடியோ கேசட்ஸ் வர்றதுக்கு முன்னால் இருந்த ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் வடிவு, குறிப் குறிப்பாக கார்களில் பயன்படுத்தக்கூடிய ஆடியோவாக அது எழுபது எழுபதுகளோட தொ இறுதியில் எண்பதுகளோட தொடக்கத்தில் இருந்திருக்கு. நான் அதை என்னோடய வாழ்க்கையில் நான் பார்த்ததே இல்லை. முத தடவையாக அந்த எயிட் ட்ராக் எயிட் ட்ராக்கை வந்து பார்த்தேன். இது போல் பல பொருட்கள் வந்து நம்ம வந்து எனக்கு ஒரு காலத்தில் வந்து எல்லாத்தையுமே வந்து புதுசாக தான் வாங்கணும், பயன்படுத்தினதை வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது அந்த அந்த மைண்ட் செட் வந்து ரொம்பவே மாறிடுச்சு. ஏன்னா மறுசுழற்சிங்கிறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இந்த பொருட்களை வந்து நம்ம வந்து குப்பை தொட்டியில் போட்டோம்னா அது வந்து நம்மளோட என்வாயன்மெண்ட்டுக்கு தான் வந்து அது அது கேடாக முடியும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நெகிழி, அதில் இருக்கக்கூடிய பல வகை பொருட்கள் வந்து எளிதில் வந்து கம்போஸ்ட் ஆகிறது இல்லை. அதனால் அந்த இம்பேக்டெல்லாம் வந்து குறைக்கிறதுக்கு இது போல் ஃப்ளீ மார்க்கெட்ஸ் வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடை பொறுத்தளவில் நான் வந்து இந்த மாதிரி பழைய பொருட்களை விற்கக்கூடிய, பழைய புத்தகங்களை விற்கக்கூடிய இடங்களை நான் பார்த்துருக்கேன். ஆனால் பழைய பொருட்களை விற்கக்கூடிய அந்த ஒரு மூமெண்ட் இன்னும் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். நுகர்வு வந்து அதிகமாகிட்டு இருக்கு, பொருளாதாரம் வளர்ந்துட்டு இருக்கு. அப்படிங்கும்போது நம்மளோட நம்ம நம்ம கழிக்கக்கூடிய பொருள்கள், நம்மளோட வேஸ்ட்டும் அதிகமாக ஆக ஆக இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் பயனுள்ளதாக இருக்கும். ஒருவேளை எனக்கு தெரியாமல் இருக்கலாம், பழைய பொருட்களை விற்கக்கூடிய சந்தைகள் இருக்கக்கூடிய இடம். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம்.